பழைய ஏற்பாட்டில் இருக்கிற மக்கள் வார்த்தையை தன் வாயில வார்த்தை தான் சொன்னாங்க. வார்த்தை சொன்ன உடனே அற்புத அடையாளம் நடக்குது. யோசுவா வந்து சூரியனே நீ அங்கே நில்லு, சந்திரனே நீ இங்கே இரு அப்படின்னு வாயை திறந்து சொன்னாரு. நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. ஸோ நான் கூட ஒரு முறை வானத்தை பார்த்து மழைங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இது எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த மணி 3 மணி ஆயிடுச்சுங்க. ஸோ நாங்கள் அன்றைக்கி குளிச்சு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே தோட்டம் இருந்துச்சு. தோட்டத்தில் கிணத்து பக்கத்தில் கல் இருந்துச்சுங்க. அந்த கல்லாண்ட நாங்கள் போட்டு போனோங்க. போட்டு போகும்போது அப்போது சாயங்காலம் ஒரு 3:30 மணி இருக்குங்க. சரி நம்ம துணி துவைக்கலாம் அப்படின்னு பார்த்தா வானம் கார் இருள் இருட்டாக இருக்குதுங்க. மேகம் மூடிக்கிச்சு, மழை வரப்போகுது, காற்று அடிக்குது, வீசுது. அப்போ நான் வானத்தை பார்த்து சொன்னேன், வானமே கேள், இயேசுவின் நாமத்தினால உனக்கு நான் கட்டளை கொடுக்குறேன், நான் துணி துவைக்க போறேன், துணி துவைச்சி நான் உள்ள என் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போற வரைக்கும் நீ மழை பெய்யக்கூடாது, புரியுதா? இயேசுவின் நாமத்தினால உனக்கு நான் கட்டளை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னங்க. மழை வரவே இல்லை. பட் கார் இருள், அப்படியே கார் மேகம் சூழ்ந்து இருக்குது, காத்து வீசுது, ஒரு துளி மழை கூட பெய்யலங்க. நான் அந்த துணியெல்லாம் துவைச்சி முடிச்சு புழிஞ்சி பக்கெட்ல போட்டுக்கிட்டு நான் உள்ள காலை வச்சேங்க. பட்ட பட்ட பட பட படன்னு மழை சார் வெளுத்து வாங்கிச்சு பாருங்க. நான் வானத்துக்கு கட்டளை போட்டேங்க. இந்த மாதிரி 3 முறை நான் செஞ்சிருக்கிறேங்க. இன்னொரு முறை எங்க வீட்டில் ப்ரேயருங்க. அந்த நேரத்தில் நான் வந்து ப்ரேயர் நேரத்தில் வந்து ஜப கூட்டம் வச்சிருக்கிறோங்க. என் வீட்டில் ஜபம் நடக்குதுங்க. மழை வர மாதிரி இருக்குதுங்க. ஜனமெல்லாம் வரப்போறாங்க, வீட்டுக்கு வரப்போறாங்க ப்ரேயருக்கு. மழை வந்துட்டா எப்படி வர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படிக்கட்டு மேலே ஏறி வானத்தை பார்த்து பேசினேன். வானமே கேள், இயேசுவின் நாமத்தினால உனக்கு நான் கட்டளை கொடுக்குறேன், எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஜபம் நடக்குது, மழை வரக்கூடாது, ஜபம் முடிஞ்சு மக்களெல்லாம் வீட்டுக்கு போன பிறகுதான் மழை வரணும், புரியுதா? இயேசுவின் நாமத்தினால உனக்கு கட்டளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் மழையே வரல. ஜபம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. மணி ஒரு 8, 8:30க்கு ஜபம் ப்ரேயர் முடிஞ்சிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க. 9:30 மணிக்கு மழை வந்துச்சு பாருங்க. நம்ம சொன்னா கேட்குங்க, நம்ம சொன்னா கேட்கும். நமக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலையும் செஞ்சாங்களே, ஏன் நம்மளால செய்ய முடியாது?
ஸோ இன்னொரு முறை நான் வந்து ஒரு ஊருக்கு, கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போய்க்கிறேங்க ஞாயிற்றுக்கிழமை. அவங்க பல முறை கட்டாயப்படுத்தாங்க, வாங்க வாங்கன்னு. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிருந்தோம். அவங்க வீட்டில் போய் சந்திச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும் போது மழை தூறல் பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் ஐயோ நம்ம மழையில் மாட்டிக்க போகிறோம் அப்படின்ற இங்கே தங்கிடலாமானாக்கா மழை விடாது போல இருக்குதே, இல்லை பரவாயில்ல நீங்கள் வண்டி எடுங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏறி உட்காந்துக்கின்னு வானத்தை பார்த்து நான் சொன்னேன், வானமே கேள், இயேசுவின் நாமத்தினால உனக்கு நான் கட்டளை கொடுக்குறேன், மழை வரக்கூடாது, மழையில நான் நனையக்கூடாது, என் வீடு போய் சேர்ற வரைக்கும் நீ மழையே பெய்யக்கூடாது, உனக்கு நான் கட்டளை கொடுக்குறேன் இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அந்த இடத்துல தூரல் எங்க மேல விழுந்துச்சு. ஆனா நாங்க வர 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 தூரலே இல்லை, காத்து இல்லை, மழை இல்லை. இன்னாங்க நம்ம அந்த இடத்துல பார்த்தா மழை இருந்துச்சு, இப்ப வர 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 மழையே இல்லையே அப்படின்னு ஒரே சந்தோஷம். நம்ம பேச்ச கேட்டு வானம் மழையை பொழியல. அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு, நம்ம பயன்படுத்தணும். பழைய ஏற்பாட்டிலேயே இதை செஞ்சாங்கன்னா புதிய ஏற்பாட்டுல புதிய உடன்படிக்கையின் கீழ் இருக்கிற நம்மளால ஏன் செய்ய முடியாது? கண்டிப்பா செய்ய முடியுங்க. நீங்களும் செஞ்சு இயேசுவின் நாமத்தை நீங்க பயன்படுத்தி சொல்லி பாருங்க, நடக்காத காரியமெல்லாம் நடக்கும். பழைய ஏற்பாட்டிலேயே அந்த மக்கள் ஆழமான நம்பிக்கை, தேவன் எங்களோடு கூட இருக்கிறாருன்ற ஆழமான நம்பிக்கை விசுவாசம் வச்சிருந்ததுனால தான் அவங்களால அற்புத அடையாளம் செய்ய முடிஞ்சு. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுல நம்ம இருக்கிறோம், பாவமெல்லாம் கழுவப்பட்டுடுச்சு, சுத்திகரிக்கப்பட்டு நீதிமானா இருக்கிறோம். நம்மளால ஏன் செய்ய முடியாது? கண்டிப்பா செய்ய முடியும். ஆணித்தரமா விசுவாசிங்க, நீங்களும் அற்புத அடையாளம் உங்களால செய்ய முடியும்னு இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு நான் சொல்றேங்க. மாரநாதா.